உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர், செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்தீராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையல் பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய். உங்கள் புழக்கடை.
அடுத்ததாக 14வது பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழ நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கற் பொடிகூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போது அந்தார் எங்கள் முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையன் கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இதன் பொருளாகப்பட்டது, உங்களை வந்து முன்னமே எழுப்புவேன், அதாவது உங்களுக்கு முன்னதாகவே வந்து உங்களை எழுப்புவேன் என்று வீரமாக பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கிற்கு தகுந்தபடி நடக்காமல் மறைத்ததற்காக வெட்கப்படாதவளாக இருக்கிறாயே. உங்கள் வீட்டு தோட்டத்தின் பின்வாசலில் உள்ள தடாகத்தில் செங்கழுநீர் பூக்கள் மலர்ந்து விட்டன. ஆம்பல் பூக்கள் முகம் கூம்பி தலை கவிழ்ந்தன. காவியுடை அணிந்த துறவிகள் தங்கள் வெண் பற்கள் ஒளி வீச திருக்கோயில்களை நோக்கி திரு சங்கம் முழக்கம் சேருவதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய வலிமையான கால்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமாகிய கண்ணனை பாட நீ இன்னும் துயிலெழாமல் இருக்கிறாயே. கொடுத்த வாக்கை காப்பாற்றாமல் இருப்பது மிகவும் கேவலமானது என்பது ஆண்டாளின் கருத்து.